Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Techie Srini. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Malabar gold அண்ட் டைமண்ட்ஸோட ஒரு மந்த்லி gold chit scheme தாங்க பார்க்க போகிறோம். அவங்ககிட்ட ரெண்டு gold chit ஸ்கீம் இருக்குது. இன்றைக்கி ஒரு ஸ்கீம் பற்றி பார்ப்போம், இன்னொரு நாள் இன்னொரு ஸ்கீம் பற்றி போடுறோங்க. உங்களுக்கு Malabar gold அண்ட் diamonds வந்து இது வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் இருக்கனால இது வந்து பிராண்டட் ஷாப். நான் உங்களுக்கு பிராண்ட் பற்றி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கீம் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ளூம் அப்படிங்கிறது தான் ஸ்கீம் நேமு. ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா மந்த்லி பேமெண்ட். இது ஒரு மாதம் மாதம் கட்டுற ஒரு ஸ்கீம். இதில் நம்ம கட்டுற அமௌண்ட்டு அமௌண்ட்டாக மட்டும்தாங்க வர வைப்பாங்க. ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து தௌசண்ட் ருபீஸு. இது ஒரு அமௌண்ட் பேஸ்டு ஸ்கீம். இது ஃப்ளெக்ஸி ஸ்கீமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது ஆக்சுவலாக. ஸோ இன்கேஸ் நம்மளுக்கு ரேட்டு குறைஞ்சுன்னா இது நம்ம வெயிட் பேஸ்டாக நம்ம க்ளோஸ் பண்ண முடியாது. இது purely amount based scheme. Scheme duration eleven months, அதாவது three thirty days. Number of instalment eleven instalments. Pre close பண்ணால் உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்காதுங்க உங்களுக்கு. இதில் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் வேஸ்டேஜ் டிஸ்கவுண்ட். ஆனால் நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்றைக்கி என்ன gold ரேட்டோ அதுதான் அப்ளிகபிள். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் போடுறீங்க அப்படின்னா லெவன் மந்த்ஸுக்கு லெவன் தௌசண்ட் கட்டுவீங்க. அந்த லெவன் தௌசண்ட்க்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு வெயிட்டில் எடுத்துக்கலாம். எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம தான் கட்டணும். ஜாயினிங் கிஃப்ட்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா தராங்க. பிராண்டட் கிஃப்ட்ஸாக கொடுக்குறாங்க. அதாவது ஃப்ளாஸ்க் வந்து பாத்திரம் இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸ் கொடுக்குறாங்க. போனஸ் ஏதாவது கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. gold காயின்ஸ் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. இதில் என்ன வாங்கலாம்? Gold, diamond, uncut diamond jewellery, gemstone jewellery வாங்கிக்கலாங்க ஆக்சுவலாக. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த கோல்டன் ப்ளூம் ஸ்கீமை பற்றி வந்து சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் கிடைக்குங்க ஆக்சுவலாக. Thank you so much for வாட்சிங் this video. Bye bye.